தனிப்பட்ட சுதந்திரம் இருவருக்கிடையிலும் அவசியம் இருக்கட்டுமே. ஒரு அவர்களையும் பார்த்தா தோணும்.
தோணினது? எங்களை பார்க்க என்ன தோணினது?
உண்மையை நன்றியை தெரிவித்துக் காரணம் என்ன சொன்னால்,
ஓ நேசி
உண்மை.
எங்கே எங்கே இருந்தால் கூட நாங்கள் கவனியாக விட்டால் கூட எங்களில் இருந்து இவ்வளோ கரிசனியாக எங்களோட தொடர்பை எடுத்து எங்களோட கதைச்சு கொண்டு இருக்கிறதுக்கு மிகவும் நன்றி சொல்லுவோம்.
ஓ, நேற்றும் ஒரு அம்மா ஒரு
ம் நான் ஒரு தம்பி என்ற வகையில் எல்லாருக்கும் இப்போ நான் அதை வந்து சொல்லிக்கொள்ள வேணும். எல்லாமே ஞாபகம். அதை விட இது
விசுவாசிச்சா நீ தேவனுடைய மகிமையை காண்பாய்.
எங்கள் மனசில் பரத சொல்லியே ஆகணும் தானே. அது அது ஒன்றுமே செய்யலாது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகீதன்.
நான் உங்கள் சுமீனா.
ஓகே, இப்போ இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டாக நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் சாந்தினியுடைய குடிபுறலோட பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய நிறைய உறவுகள் வந்து வந்திருக்கிறாங்க. இப்போ சாந்தினியுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி நான் எங்கள் வீட்டை ஒரு ஆள் வந்திருக்கிறார். அவர்களோட
எங்கட வீட்டை வந்து ஒரு விருந்தாளி வந்திருக்கணும் வந்திருக்கணும்.
அதானோ அப்போ அவரோட இன்றைக்கு ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறோம். என்ன ம் அப்போ அது ஒரு நல்ல ஒரு காணொலியாக இன்றைக்கு அமையும் என்றதை நான் நம்புகிறேன்.
ம்
உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். என்ன அப்பா
ஓ, கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ என்ஜாய் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
இங்கே ஓ கோழி கோழி கூவி கொண்டு இரவு இன்றைக்கு போய் மாத்தால் எங்களை விட்ட ஒரு சேவல் கோழி நிற்கிது.
ஆ,
அது கொஞ்சம் கொழுப்பு கூட்டிகிட்டு
கொழுப்பு கூடி இருக்கும். சாப்பாடு வேறு நம்ம வைக்கிற சத்தான சாப்பாடு.
வா துற துறந்து விட்டால் வா கொத்தும் கழிச்சு கழிச்சு.
ஆ, கொஞ்சம் கொழுப்பு கூடிட்டு அதுக்கு எப்போ ஆளை போட வந்துட்டு இருக்கிறது சட்டைக்கு.
ஓ அது கொஞ்சம் நல்லா முருகி நிற்கிது. கழுத்தெல்லாம் சிவப்பாக இருக்குமா அவனை காட்டுறேன் உங்களுக்கு வீடியோ.
ஆ, பாருங்க, தன்னை பற்றி சொல்லுதானே பேசுது.
அது
இந்த கோழியை பார்த்தா யாருக்கு தான் பயம் வராது, லிதி அழுகுறதுப்பா.
அதான் நாள் கூவி கொண்டு நிற்கிது. சரி, அப்போ நாங்கள் வீடியோ கூட போய் பார்ப்போமே. என்ன வாங்க.
வாங்க
ரஜீவன் வந்து இப்போ எங்களை வீட்டை வந்திருக்கிறார். என்ன இன்றைக்கு காலையில் சேர்ச் தானே. அவர் சேர்ச்சுக்கு வந்தவர் வந்து முடிஞ்ச அப்புறம் இப்போ நாங்கள் அவரோட ஒரு பதிவு செய்கிறோம் எங்களோட மக்களோட பார்க்க முடியாதா?
ம்
ஆமாம்
அப்போ ரஜீவன் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கிறேன்.
நல்ல சுகமாக இருக்கிறீர்கள். ம்
இப்போ புதுசாக பார்க்குற ஆட்களுக்கு ரஜீவன் யாருன்னு சொல்லிட்டீங்களோ?
ரஜீவன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீர்கள். எங்களுடைய ஜொலி விளக்கில் வந்து முதலாக அறிமுகமானவர்.
ஓ, எஸ்எஸ்சி விளக்கலான்னு ஃபர்ஸ்டா?
எஸ்எஸ் விளக்கில் ஃபஸ்ட்டாக முதலாக எங்களுடைய சுபாஷ் எஸ்எஸ் விளக்கில் வந்து ஃபஸ்ட்டாக அறிமுகமானவர்.
ம்
என்னத்தில் அறிமுகமானியன்?
ஹெல்பிங் வீடியோ.
ஹெல்பிங் மீடியோவில் அறிமுகமானவர்.
ம்
ஆமாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கூடுதல் எங்களுடைய சேனல் எல்லாம் ஒரு ஆக்கெல்லாம் பார்க்குறோம் ராஜீவனை.
ம்
அப்போ எப்படி ராஜீவன் எப்படி சந்தோஷமாக இருக்கிறீங்களோ?
எல்லாம் சந்தோஷமாக இருக்கு.
நல்ல சந்தோஷமாக இருக்கிறீர்கள். அப்போ ராஜீவன் இங்கே எங்கள்கிட்ட வந்தவர் இன்றைக்கு சேர்ச்சுக்கு வந்திருந்தவர். அப்போ வந்திருந்த கட்டத்தில் அப்போ அவரோட நாங்கள் சேர்ச்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் பேசி கொண்டிருந்தேன் டக்குன்னு ஒரு காணொலியாக இதை பதிவு செய்வோம் என்று செய்கிறோமே. என்ன
ஓம்
ஆமாம், கண்டிப்பாக தமிழ் வந்ததுக்கு உங்களுக்கு நினைவாக கண்டிப்பாக எழுதிங்க போடுறது நல்லது தானே.
ம் ஓ
அதான் கட்டாயம்.
கண்டிப்பாக.
ம்
அன்ஷியா கணிட்டு போட்டிருந்தவா.
ஆ
அப்போ ஒவ்வொருத்தரோட அவரும்
ம் ஆ
ம்
அவருக்கும் நல்ல விருப்பம், ஒவ்வொருத்தரோட போய் தானும் கதை கொண்டு கொள்ளணும்.
மற்ற வந்தும் இப்போ என்ன வீட்டே வந்து போனார்.
ம்
அது ஒரு
ஞாபகமா இருக்கும் என்ன?
ஆமாம்.
ஞாபகம் சந்தோஷம்.
ம்
ம்
அது வீடு குடிப்பிறக்காண்டி வந்தேன். நான் முதல் நாள் என்ன முதல் நாள் வந்து நீங்களா?
நான் முதல் நாள் வந்து
அது முதல் நாள் ஆள் வந்தாரோ? முதல் நாளே வந்தவர்.
முதல் நாள் வந்துட்டார். வந்தவாறு டக்குன்னு எனக்கு சாந்தினி கோல் எடுத்தாப்பா பார்க்க வேண்டிய வந்திருக்கப்பா அம்மா உடனடியாக பாள்.
ம்
ம்
அப்போ சரி வீடியோ காலில் தான் நான் காட்டுறது. அப்போ சரியான்னு நான் சொல்லி வந்தேன். அப்போ எனக்கு உண்மையாக எனக்கு ஆளை தெரியாது தானே. அப்போ தம்பிகிட்ட வந்தவாறு எனக்கு அந்த பார்வை இப்படி என்ன வர என் மனதுக்கு ஒரு இதுதான். சரி இருந்தாலும் பரவாயில்ல, சந்தோஷமாக இருந்தேன். நாங்கள் காய்ச்சி அதெல்லாம் போனால் போட்டு பிரச்சனை இல்லை.
ம்
நாங்கள் சந்தோஷமாக காய்ச்சி பேசி சிரிச்சு எனக்காக ஆள்கிட்ட பாட்டு எல்லாத்தையும் கொடுத்தான். அப்போ தான் நான் தெரிஞ்சு ஆள்கிட்ட உலக திறமை எல்லாம் இருக்கும் உண்டு. ம் எடுத்தீங்க. பழைய பாட்டெல்லாம் கொடுத்து தான் படித்தான்.
சரி, இப்போ எங்களோட வந்து ஆள் சேர்ந்துருக்கிறார். அப்போ எல்லாம் நல்லது நடக்குமா? நிறைய
ம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
நல்லா நடந்திருக்கும். இப்போ எஸ்எஸ்பி எஸ்எஸ்பி பிளாக்கு மற்ற ஜோலி பிளாக்கோட இணைந்து உங்களுக்கு நல்ல நல்லது நடந்திருக்கும்,
ம் நல்லது நடந்து கொண்டே இருக்கு.
நடந்தோண்டே இருக்குது.
உங்களெல்லாம் சந்திக்கிறதே ஒரு நல்லது தானே.
அது நல்லது. நீ இனி காலத்தில் இன்னும் இது பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும் என்ன ரெண்டு விசுவாசிச்சா நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ம் ம் கண்டிப்பாக.
இன்றைக்கு வந்து ராஜீவனோட நாங்கள் சந்தித்து பேசின வார்த்தை என்ன? விசுவாசிச்சா நீ தேவனுடைய மகிமையை காண்பாய்.
ம்
அப்போ இன்னும் ஆளை வந்து நாங்கள் விசுவாசத்துக்குள்ளாக ஆளை பலப்படுத்தி இருக்கிறது. அடுத்த கட்டம் நாங்கள் ரஜீவனை சந்திக்கவே இன்னும் பெரிய மாற்றத்தோடு சந்திக்க போகிறோம். அப்போ இன்றைக்கு நாங்கள் ரஜீவனை சந்திச்சாக்க ரஜீவன் உங்களுக்காக ஒரு நல்ல ஒரு பாடல் பாட போகிறார்.
பாட்டு பாடுவார்.
ம் சரி.
மற்ற ரஜிவன் இப்போ எப்போ உங்கள் அங்கே ஊருக்கு போகிறது?
ம் ஊருக்கு போகிறது இப்போ வரைக்கும் முடிவெடுக்கல.
முடிவெடுக்கலையா?
ம் இன்னும் ஒரு சில நாட்களில் போகணும்.
ரைட்.
ம்
எந்த ஊர் எனக்கு தெரியாது.
வாங்க.
வாங்க மாங்குளம் மாங்குளம் முல்லைத்தீவு மாங்குளம்.
நான் மாங்குளம், முல்லைத்தீவு மாங்குளம்.
ஆ முல்லைத்தீவு.
ம்
வேறுக்காக இந்த பாட்டை வச்சுக்கிறீர்கள் படிக்கிறது விரும்பின
என்ன பாடல் பாட போறீர்கள்?
சரி, பாட்டு கேட்க முதல்ல எங்களோட சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஆ ம்
அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமையும் இல்லையா? நீங்கள் அதை சொல்லல.
ம் ஆ சரி சரி.
ஆமாம், எனக்கு நீ சொல்கிறதான்
ரைட், ஓகே.
நாங்கள் நாங்கள் மறந்தாலும் அது தம்பி
எதிர்பார்த்துருக்கேன்.
இல்லை.
சொல்லியிருக்கிறது இன்னும் சந்தோஷம்.
ஆ ஆமாம்.
ம்
என் தம்பியின் கதைக்காகவே எங்களெல்லாம் பார்த்து
ம்
ம்
அதுக்கு ஒரு மனசு வேணும்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம்.
ம்
நான் சொல்லிட்டு
ம் ம் ம்
ரைட், ஓகே.
சரி, அப்போ நீங்கள் ஒரு பாடலை பாட போகிறார் இப்போ பார்ப்போம்.
சரி, இன்றைய நாளில் வந்து ஓய்வு நாளாகவும் இருக்கிறதால நாங்கள் ஒரு
ஆமாம். ஆ கண்டிப்பாக
ஓவினார்
ஒரு ஒரு வேத பாடல் உண்டை இங்கே சர்ச்சுக்கும் வந்திருக்கிறதால ஒரு வேத பாடல் உண்டு இன்றைக்கு உங்களுக்கு பாடி காட்ட போகிறோம் இந்த இந்த சேனலில் இன்றைக்கு.
கடவுள் கடவுளுடைய பாடலை இன்றைக்கு உங்களுக்காக தர உள்ளார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன
ம்
மாறாத நேசம் எனில் தந்தது வா, மனதென்னும் கோயில் உனக்காக நீ வா. மாறாத நேசம் எனில் தந்தது வா, மனதென்னும் கோயில் உனக்காக நீ வா.
மனதென்னும் கோயில் உனக்காக நீ வா. போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். துயரினில் மூழ்கி மடிந்திடும் வேளை துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தேன் துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். மாறாத நேசம் என்னில் தந்த தேவா, மனதென்னும் கோயில் உனக்காக நீ வா. ஸ்ரீ.
ஓகே, நன்றி. நல்ல பாடல்ல, நல்ல நல்ல குரல் மேலே கடவுள் ஒருத்தருக்கும் ஒரு தாளாந்துகளை கொடுத்துருக்கிறார் என்பதை தெரியக்கூடிய மாதிரி இருக்கிற ஜீவனுடைய குரல் வளங்கள் சூப்பராக இருக்குது.
நல்ல படம் நல்லா படித்தான்.
பாடலை பற்றியில் நல்ல குரல், நல்ல பாடலில் பாடுகள். நல்ல என்ன மனதென்னும் கோயிலை தந்தேன் என்ற ஒரு வடி என்று பாடினீர்.
ம் ம்
அதை கட்டாயம் நாங்கள் அந்த மனதை வந்து ஆண்டவருக்கு செலுத்த அவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணி கொண்டிருந்தால் மேலே நல்ல நல்லது நல்லது நடக்கும் கட்டாயம். என்ன ஆண்டவரோட போயிருக்கிறீர்களோ சபைகளுக்கு?
ஆம் உம் போயிருக்கிறேன். குறைவு.
குறைவு. ஆ, கட்டாயம் ஆண்டவரோட இன்னும் நெருங்கி நெருங்கி வாழக்க நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாகும். என்ன என்ன குறைவுகளாக இருந்தாலும் நிறைய நிறைவாகும்.
கண்டிப்பாக. ம் நான் அமைதியாக இருக்கிறேன்.
ம் அக்கா அமைதியாக இருக்க யோசிக்கிறா. பாட கேட்டு அப்படியே.
அது தம்பி எப்போ போகிறதோ என்ன தெரியல, வந்த வேறு என்ன தான் கூப்பிட்டு சாமி என்னை கூப்பிட்டு அழைச்சவன். அப்போ தம்பி எனக்கு ஏன் திடீரெண்டு போகிறது எப்போன்னு தெரியல. அப்போ ஏன் சந்தோஷம் வச்சுக்கொண்டு சந்தோஷமாக இருந்து போயிட்டு வாங்கோ.
இல்லை, இது என்ன இது என்ன இது என்ன?
அந்த இடையில சந்திப்பேன் இருந்தால் சந்திப்பேனே.
ம் ஓ
ஆமாம்.
அது சொல்லிக்கொண்டு இல்லை தானே.
ம் ஆ
ம் ஆ சொன்னா போ
சில சொல்லாம போனாலும் வேண்டாம் உங்களுக்கு
ம் சரி, ஒரு ஒரு நாளும் இல்லை, ஒரு நாளும் இல்லை.
என்ன பண்ணுற, நானும் ஒரு இடத்துல இருக்கிற ஆள் இல்லை, சில அப்படி போடுவேன்.
ஃபோன் எடுத்தனாலும் சொல்லி போட்டு தான் போகணும்.
ஆ நல்லதுதான்.
ம்
என்ன நம்பர் கிடக்கே, என்ன நம்பர்?
ம் ஆ இல்லை, சாதனியை காட்ட கோல் எடுக்கிறானே.
ஆ
ஆ நம்பர் எல்லாம் வச்சு ஆக்களுக்கு கோல் பண்ணுமா வச்சிருந்தா கொடுத்தா
ம்
ஓ
நம்பர்
ம் கோல் மட்டும் இல்லை, ரீலோட் எல்லாம் போடுறோம் நாங்கள்.
ஓ பாரு
இல்லோட்டெல்லாம் யாருக்கு?
ரீலோட் போடுறோம் நாங்கள். ஆ- ஆட்களுக்கு, வாடிக்கையாளர்களுக்கு கொடுப்போம் கம்யூனிகேஷன்.
ஆ வாடிக்கையாளர். ஆ கம்யூனிகேஷனா?
ஓ, அடுத்த கரண்ட் பில், ஓட்ட பில் எல்லாம் பே பண்ணும்.
ஆ பே பண்ணுறது.
ம்
ஆ அது நல்லதானே.
குறை.
அது இல்லாமலே செய்யலாம் தானே.
என்னென்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்குது என்ன?
ஓ எல்லாமே.
அதுக்கெல்லாம் அப்ஸ் இருக்குது என்ன?
ஓ
ஆ, அதில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அப்ஸுகள் இருக்குது தானே. அப்படி ஒரு ஒரு இருக்கும் ஒரு சிஸ்டங்கள் இப்போ எதிர்காலங்களில் உருவாகி கொண்டு இருக்குது என்ன?
ஆமாம்.
இனி இனி காலத்தில் ஒன்றும் குறைவில்லாமல் ஒரு காலத்துக்குள்ளாக
யூ யூடியூப்பில் இப்போ இந்த வீடியோ நீங்கள் போட்டதுக்கு பிறகு வர கமெண்ட்ஸ் எல்லாம் வாசிப்பேன் நான்.
வாசிப்பியலாம்.
ஓ ம்
ஆ,
என்னண்டு
எல்லாம் வாசிக்கலாம்.
அதுக்கெல்லாம் ஒரு அப்ஸ் இருக்கா கேட்கக்கூடிய மாதிரி என்ன?
ஓ அது அது இதில் இதில் உங்களுக்கு செய்தி காட்டலாமா? நான் காப்பிரைட் பிரச்சனை வரும்.
ஆ, காப்பிரைட்டா.
ம் ம்
அது
அதுக்கெல்லாம் ஒரு படிப்புகள், அதுக்கு புதிய புதிய
ம்
கண்டிப்பாக கண்டிப்பாக
டெக்னாலஜிகள் வந்து இன்னும் இன்னும் வளர்ந்து கொண்டு இருக்குது என்ன? இப்படி இப்படியான ஆட்கள் வந்து அவர்களும் வந்து குறை ஓ குறைவில்லாமல்
அது கொமண்டு பார்க்குற அளவுக்கு
அதுதான்.
நிறைவாக வாழ்கிறதுக்கு அப்படி அப்படி டெக்னாலஜிகள் வளர்ந்து கொண்டு இருக்குது.
ஆம்
அதே போல் பாவம் உலகத்தில் பெருகுதோ அதே போல் கடவுளுடைய கிருபையும் பெருகி கொண்டிருக்குது.
ம்
இன்னும் கடவுளோட அறிஞ்சு மனிதன் சுத்தமாக வாழ்ந்து குறைவில்லாமல் வாழ்றதுக்கு எப்படியெல்லாம் டெக்னாலஜிகள் வளர்ந்து கொண்டிருக்கோ அதே போல் கடவுளுடைய கிருபையும் வந்து பெருகி கொண்டிருக்குது.
ம் ம் கண்டிப்பாக.
அதே இடத்துல குழப்படியலும் பெருகுது. பாவம் குழப்படியல் சீராட்டங்கள் கொள்வதெல்லாம் பெருகி கொண்டிருக்கு. நீங்கள் ம்
ம்
அப்ப உங்களுக்கு நேற்று எப்படி இருந்தாங்க எல்லாரும் உண்டா சௌரங்கள் எல்லாம் சேர்ந்து நீங்க?
சந்தோஷமா இருந்தது. அதை விட அந்த என்ன சொல்றது, எல்லாரும் பெரிய பெரிய ஆட்கள், நிறைய வேலையில் இருக்கிற ஆட்கள். ஆனால் அந்த நான் வந்து இருக்கிற நேரத்தில் ஒரு தரம் அப்படி அண்டி இல்லாமல் காலம் அண்ணா கூட கால் பண்ணி தம்பியை சர்ச்சுக்கு வாரீங்களோன்னு கேளுங்கோன்னு சொல்ல சந்தோஷமா இருந்தது.
ம்
உங்களோட வீட்டில் ஒரு ஆளாக நினைக்கிறதால வீட்டை போக கவலையாக கிடக்குது. இப்போ விட்டுட்டு கட்டாயம் போகணுமாண்டா என்ன செய்யறது, நானும் போக தனி வேணுமென்றதுக்காக வலிக்கணும்.
ம்
ஆனால் எதிர்பார்க்கல இப்படி எல்லாம். சாந்தினி அக்கா மட்டும்தான் தெரியும். சாந்தினி அக்கா சுவாசன்னாலும் இப்போ நீங்கள் எல்லாரும் இப்படி திறந்த மனசோடு இருப்பீங்கன்னு தெரியாது.
அது சரி,
நிறைய சந்தோஷம்.
கரெக்டா.
வந்த அடுத்த நாளே அனுவக்கா காரில் கூட்டி கொண்டு போய் ஷாப்பிங் எல்லாம் செய்து உடுப்பு எல்லாம் எடுத்திருந்தேன்.
ம்
நேற்று புது வீட்டில் போட்டிருந்த உடுப்பு சாந்தினி அக்கா பண்ணி தந்தவா.
ம் ம்
இப்படி ஒரு சகோதரன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கோமே.
நிறைய சந்தோஷம்.
ம்
எங்களுக்கு காசு கொடுக்கணும், கிஃப்ட் பண்ணி கொடுக்கணும், உடுப்பு பண்ணி கொடுக்கணுன்றது எல்லாம் இல்லை.
ம்
உண்மையான அன்பு அன்பு தான் முக்கியமானது.
ம் அன்பு அன்பு தான் அதை கொடுக்குறது மேலே என்ன காசு பணத்தை விட ஒரு அன்பு கொடுக்கான அந்த காசு பணங்களோ சரி அதை பண்ணி கொடுக்கணுமென்ற ஒரு அன்பு ஒன்று பிறப்பிக்கிறதோ.
ம் நிறைய நிறைய சந்தோஷம் உண்மையா. இந்த இந்த ஃபேமிலி வந்து எல்லாரும் வழியால் சொல்கிறது எஸ்கே ஃபேமிலின்னு சொல்கிறது. இந்த ஃபேமிலி வந்து வெளியிலேருந்து பார்க்கக்குள்ள தெரியல, உள்ளே வந்தோடனே வேலுக்குள்ளே இப்படி எல்லாம் இருக்குதா மேனஸ் அப்படின்னு சொல்லி. ஏன்னா காட் வைக்க கூட அங்கே முல்லைத்தீவு வந்து என்னோட தேடி வந்தேன். மாங்குளத்துலேருந்து நிறைய தூரம் உள்ளுக்கு, அதுக்குள்ளே வேறு யாக்கள் இல்லை, கூட நெருங்கின சொந்தக்காரன் யாரும் இல்லை.
ம்
ஆனால் என்னட்ட போய் காட் கொடுக்கணும்னு சொல்லி சாந்தினி அக்கா சொல்லி விட்டு அந்த அண்ணாவும் வந்து இருந்து வீட்டில் அந்த பிஸியான ஷெடியூல்லையும் இருந்து நாங்கள் டீ எல்லாம் மாற்றி கொடுக்க குடிச்சிட்டு இப்படி ஒரு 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 உறவு மாதிரி.
ம்
அவர் வீடியோவில் கூட அடிக்கடி சொல்லுவார்,
ம்
உறவு மாதிரி என்ன உறவு தான்.
சகோதரம்னு சொல்லி சுவாசன் அடிக்கடி சொல்லிக்கொள்வார்.
ஆ
ம்
பெரிய சந்தோஷம்.
அதான் என்ன
எஸ்கே அண்ணாவை சந்திக்கணும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்க்கிறதா. நான் நேற்று எஸ்கே அண்ணாவோட காரில் நிறைய நேரம் ட்ராவல் ஓ ட்ராவல் பண்ண எஸ்கே எஸ்கே உள்ள ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம்.
நேற்று போனீங்களே, நான் கண்டேன் தம்பியோட. ஆ போட்டிருக்கீங்களா?
அப்போ அதெல்லாம் உண்மையாக நிறைய பேர்கிட்ட கனவு எனக்கு நினைவாக இருக்குன்றக்குள்ள சொல்ல
அதான்
உங்களுக்கு எல்லாமே நல்ல சந்தோஷமா அமைஞ்சிருக்குது.
சொல்லல.
அந்த அன்பு உண்மையில அன்பு வந்து அதான் சொன்னேன், அந்த அன்பு வந்து எங்களை அன்பாக நேசிக்கிற கடவுள்லாம் அது ஒரு மனுஷனுக்குள்ள இன்னும் அதிகமான அன்புகளை நீடிக்க செய்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ஆம்
ஏன்னா அன்பு வந்தால் சில நேரங்களில் ஒளிஞ்சு போகுதும். ஆனால் இன்னும் அந்த அன்பு ஐக்கியமாக பார்த்தீங்களா, நீங்கள் இப்போ சுபாஷையும் சாந்தியும் சந்திச்சியல், பட் எங்களோட ஃபேமிலி உறவுகள் எல்லாரோடையும் சந்திக்க மாதிரி அந்த நீடிக்க செய்கிறதும் மேலே கடவுள்
ம் ஆம். பேர் சொல்லி கதை பேர் சொல்லி கதைக்கிறதுக்கு மனசு இல்லாமல் கிடக்கு. இப்போ சின்ன அக்கா பெரிய அக்கா குட்டி அக்கா ஆசிய அக்கான்னு தான் அக்காக்களை கதைக்கிறது. அடுத்த அண்ணாக்களையும் அப்படித்தான் கதைக்கணும். ஏனெண்டா அவ்வளோத்துக்கு அந்த தெரியாத ஆக்கள் மாதிரி பேர் சொல்லி கதைக்கிற மாதிரி இல்லை, எல்லாரும் அவ்வளோத்துக்கு நெருக்கம்.
அதுதானே. ம்
இந்த வந்த ரெண்டு நாளும் ஏன் பேசாமல் புது வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கலாம்னு மாதிரி தோணுது. என்ன கூட வந்து நின்றதால கொஞ்சம் பாசம் வந்ததால விட்டுட்டு போக விருப்பம் இல்லாமல் கிடக்கு.
ரெண்டு போகலாம்.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நின்றாறுதலா போகல.
ம்
ஓ இங்கே இப்போ வீடெல்லாம் இருக்கிறது அங்கே வந்து
ம்
ஏழு சௌரங்கள் இருக்குது,
போகக்கூடிய மாதிரி. ம் நின்று
ம்
ஏழு பேர்கிட்ட விட்டே நின்று போகலாம்.
போகலாம். ம் நின்று போகலாம், அது சிக்கல் இல்லை.
எங்களுக்கு நல்ல சந்தோஷம். நான் முதல் முதல் முந்தின நாள் தான் பார்த்தேன்.
ம் கண்டிப்பா.
நான் அனுஷியாக்காக உன்னை காட்டுறேன் அப்படி ரஜீவன் வந்திருக்காரு.
ம்
நான் வீடியோலாம் பார்த்தேன் நான் முதல் முதல், எனக்கு தெரியாது.
ம்
போன உடனே அவர் இந்த பேரை கேட்டுட்டு கதைக்கவே எனக்கு சந்தோஷமா இருந்தது.
ஒன்றுமே இல்லை. இங்கே இங்கே வந்து நீங்கள் சில இடங்களுக்கு போனால் நாங்கள் டிசபிள்ன்ற அந்த ஒரு நினைப்பு மட்டும்தான் இருக்கும், டிசபிள்ண்டா மாற்றுத்திறனாளின்னு சொல்லி.
ம்
நான் இங்கே வந்தோன்னே அந்த ஞாபகமே இல்லாமல் போட்டு.
கட்ட
ஓ
ஏ நாங்கள் ஒரு நாள் அப்படி பார்க்கணும்.
அப்படி எல்லாரும் பழகும்.
தெரியாதாக்கள் தெரியாதாக்களும் கையை பிடிச்சி இறுக்கி கூட்டி கொண்டு நேற்றெல்லாம் அதில் சாதனியக்கா விட்ட அந்த பழைய வீட்டுக்கு போக வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருந்த அவசரமாக போகணுமெண்டு வடையில் வர தாரில் வெயில் வாட்டா போடையில் இப்போ யாரண்டே தெரியாத ஒரு தங்கச்சி, அண்ணா நீங்கள் இதுலேயே நில்லுங்க
ஆ அது யாருன்னு சொன்னா சுபாஷ் தங்கச்சி.
இதுலேயே நில்லுங்கோன்னு சொல்லி போட்டு போய் அங்கே போய் இந்த வாட்டாவை எடுத்து கொண்டு வந்து தந்து அப்படியே அந்த அன்பு நினைக்கல. அது எல்லா எல்லா அன்பும் நினைக்கல அப்படி.
கட்ட அன்பு எப்பவுமே நீடிச்சிருக்கணுமே.
ம் கண்டிப்பாக நினைச்சு பார்க்கணும்.
அப்ப கூட அம்மாக்கெல்லாம் சந்தோஷப்படுவீங்க நம்ம உங்களை வீடியோல பார்த்தேன்.
கண்டிப்பா
அப்போ அவளுக்கு இப்போ யோசனை இல்லை, இப்போ இங்கே நிற்கிறீங்க அம்மாக்களோட காய்ச்சல்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. சாந்தினி அக்கா விட்டு அனுப்புறேன்னா அம்மா தைரியமாக அனுப்ப.
ம் ம்
ஆ ஒரே
ம்
அப்போ அம்மா அப்பா சொல்ல போறீங்களா நீங்கள் இந்த வீடியோவில்?
ஒரு பிரச்சனையும் இல்லை. அவையில் நடுக கதைக்கிறானே என்றாலும் நல்ல சந்தோஷமா இருக்கு.
கதைக்கிறேன் தானே. ம்
வீட்டை வேற விருப்பம் இல்லாமல் கிடக்கு, அதான் சொல்லலாம்.
அதானே யார் வந்தாலுமே அப்படித்தான் சொல்லுவீங்க.
ம் அதை விட அதை அதை விட கிருஷ்ணானோட அம்மா சாப்பாடு தீத்தி விட்டது. நேற்றிரவு குண்டு தோசை என்ன சாப்பாடு குழைச்சி கையில் கொடுத்தவர் அப்படி.
ஏன் அவர் இது சொன்னாலும் இது பிரச்சனை இல்லை, தம்பி குழைச்சி கொடுத்தாரோ
ம் ம் ஓ இல்லை கேட்ட கேட்ட வருது. ஓ
சந்தோஷம்.
ம்.
இப்படியான உறவுகளை நினைச்சு நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
இது இவேல நினைச்சு பாடுறதுக்கு பாட்டு இல்லை.
இல்லையோ? ஏ அது வீடாக அதானே
இல்லை நீ இல்லை அது நீ விரும்பின பாட்டில் பாடி பிரச்சனை இல்லை.
இது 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 வந்து
என்னென்றாலும் ஒரு பாட்டு இல்லை, அதுக்காக என்ன இல்லை, நீ விரும்பின ஒரு பாட்டை படிக்க.
உங்களோட அண்ணா இஞ்சால அழுது கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆ
என்ன செய்யாது, நாங்கள் மனசுல பறதை சொல்லியே ஆகணும் தானே.
கட்ட
அது அது ஒன்றுமே செய்யல. அது
ம்
நிறைய இடங்கள் அடி பட்டிருக்கிறோம். அதால தான் இந்த இந்த அன்பு வந்து எங்களுக்கு பெருசா தெரியுது.
கட்ட
எல்லாருமே ஒரே மாதிரி இருந்துட்டோம்னு சொன்னா எங்களுக்கு அது தெரியாது.
அதுதான்
நாங்கள் நிறைய இடத்துல போய் நிறைய பேரால நிராகரிக்கப்பட்டு நிறைய பேரால கஷ்டப்படுத்தப்பட்டதால இங்க காட்டுற இந்த அன்பு வந்து எங்களுக்கு பெருசா தெரியுது.
பெருசா தெரியுது. ம்
பெருசா தெரியுது, ஒரு புதுசா தெரியுது.
அது சரி.
உம்
கடைசி நேரத்துல கடவுள் ஒரு நல்ல ஒரு இடத்தை காட்டுவார் என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம் அதால உங்களுக்கு இப்படி ஒரு உறவை கா காட்டியிருக்கிறேன்.
உம்
ஒரு கதையிலையும் சொல்ல சொல்ல உனக்கு மனசுக்கு டச் ஆகுது. மேலே கேட்க உங்களுக்கு என்ன கண்ணீர் வந்துட்டு ஏன்னா உண்மையில் அவ்வளோ அந்த
உம் இல்ல அது அந்த உண்மையான அன்பின் கடைசி வெளிப்பாடு கட்டிதான்.
அது சரி.
சரி, அப்ப அப்ப நாங்கள் இந்த பாட்டை வந்து ஸ்பெஷலா யாருக்கும் இல்லாம துர்காக்காக்கும் பிரைதனாக்கும் டெடிகேட் பண்றோம் ஸ்பெஷலா.
ரைட் டெடிகேட் பண்ணி.
ஏன்னா நல்ல நல்ல குடும்பமாக கிடக்குது.
ம்
அக்காவும் அப்படித்தான், அண்ணாவும் அப்படித்தான். நல்ல நல்ல அன்பா இருக்கணும். அவை தங்களுக்குள்ளேயும் அன்பா இருக்கணும். இங்க எல்லாருமே அப்படித்தான். இருந்தாலும் இங்க இங்க வந்திருக்கிறோம் தான் இப்ப.
ம்
ஆமாம்.
அப்ப அந்த வகையில இந்த பாட்டை அவைகளுக்காக ஸ்பெஷலா.
ரைட், ஒரு பாடல் ஸ்பெஷலாக. ம்
கொஞ்சி கொஞ்சி பேசி வரும் தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் மலை போல, நெஞ்சில் என்றும் தங்கும் சந்த கவி போல, நூறு ஜென்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம், பூத்தூவுகிறோம். இரண்டு வரிகளில் திருக்குறள் இருந்திட காரணம் இருக்கிறதே. கணவன் ஒரு வரி, மனைவி ஒரு வரி, அர்த்தம் கிடைக்கிறதே. யார் பெரிதென்ற எண்ணங்கள் வேண்டாம், சிந்தித்து பாருங்களேன். சரிசமமாயுள்ள தூண்களில் தானே நிற்கும் கோபுரங்கள். கொஞ்சம் நீங்கள் விட்டு தந்தால் சொர்க்கம் உங்கள் வீட்டை தட்டும். காலம் என்றும் உங்கள் நெஞ்சில் பூ பூக்கும். கொஞ்சி கொஞ்சி பேசி வரும் தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் மலை போல, நெஞ்சில் என்றும் தங்கும் சந்த கவி போல, நூறு ஜென்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம், பூத்தூவுகிறோம். அவரவர் எண்ணம் அவரவர் குண்டு, ஆதிக்கம் வேண்டாமே.
ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் இருவருக்கிடையிலும் அவசியம் இருக்கட்டுமே. ஒருவருக்கொருவர் பாசம் தந்து நண்பர்களாகுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு முறையேனும் ஒன்றாய் உண்ணுங்கள். சந்தேகம்தான் தீயை வைக்கும், நம்பிக்கைதான் தீபம் வைக்கும். இந்த விண்ணும் மண்ணும் உள்ள நாள் வாழ்க. கொஞ்சி கொஞ்சி பேசி வரும் தமிழ் போல, அஞ்சி அஞ்சி வீசி வரும் மலை போல, நெஞ்சில் என்றும் தங்கும் சந்த கவி போல, நூறு ஜென்மம் சேர்ந்திருக்க வாழ்த்துகிறோம், பூத்தூவுகிறோம். ஓகே,
நல்ல பாடல். மேலே ஒரு ஒரு நல்ல எதிர்பார்க்காத நல்ல ஒரு
நான் நான் எதிர்பார்க்கல.
அதுதான் என்ன ஒரு இது
மேலே குடும்பத்தாருக்கு ஒரு நல்ல ஒரு சமாதானம் ஒரு கூடுகிற ஒரு பாடலை நம்ம ராஜீவன் நல்ல ஒரு கருத்தோட எங்களுக்கு எப்படி ஒரு ஒரு குடும்பத்தில் போய் எப்படி ஒரு
ஆமாம்,
ஏதும் வேலை விஷயம் நீங்கள் ஒரு நாள் போய் ஓ வே
ஒரு சகோதர ஒற்றுமை மாறு.
ஒற்றுமையா போ
வேலை விஷயம் எங்கேயாவது கடையில் போய் சாப்பிட்டாலும் இந்த பாட்டை நினைச்சிங்கன்னா உடனே வந்து வேண்டி
அதுதான்.
வீட்டுல சாப்பிட்டு
சாப்பிட்டுருவீங்க.
ஆ அது மேலே பார்க்குறாக்களுக்கு ஒரு இன்பமாக இருக்கும் மேலே.
ம்
ஏன் உங்களுக்கு எங்களுக்கு எங்களுக்கு இப்படி ஒரு பாட்டு படிக்கணும்னு தோணினது?
அவர்களையும் பார்த்தா தோணும்,
அது
எங்களை பார்க்க என்ன தோணினது?
நல்ல அன்பான குடும்பமாக தோணுது.
அப்படி தோணினது சந்தோஷமா இருக்கு உண்மையாவே.
ம்
பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னா அந்த பாட்டு வந்து எங்களுக்காக என்னன்னு சொல்றது, இப்ப சும்மா கேட்டுட்டோம்னா படிக்கிறது வந்து வேற.
அவருக்கு அந்த மேலே அந்த பாட்டு ஒரு அர்த்தமுள்ள பாட்டு. அவர் வந்து ஒரு குடும்பத்துக்காக அதை எப்படி பா இந்த நேரத்தில் அந்த பாட்டு வேலைகளை பாடணும்னு பாடிக்கிற மேலே அது
அதான் அதான் அப்படி தோணினது வந்து உண்மையாவே ஒரு பெரிய விஷயம். நல்ல சந்தோஷமா இருக்கு.
கடவுள் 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 இருக்கிறார் உன்னோட.
ம் நன்றி
ம்
கட்டாயம் அதான் உண்மையாவே பார்க்க நல்ல ஒரு புரிந்துணர்வு, நல்ல ஒரு அந்த என்னன்னு சொல்றது, எங்களுக்கு வந்து கூடுதலா
நன்றி.
ராஜீவன்ட்ட நல்ல மேலே நிறைய திறமைகள் எல்லாம் நிறைய இருக்கும் மேலே. நான் அவ்வளோ திறமைகள் இருக்கு எல்லார்கிட்ட. இப்போ சாதாரணமாக மனுஷர்கிட்ட இருக்கிற திறமைகளை விட ராஜீவன்ட்ட நிறைய திறமைகள் இருக்கு. ஏன்னா
பின்ன
அதான் அப்படிதான் சார் உக்கான்னு சொன்னோம்.
மேலே ஓ ஓ
எங்களுக்கு நிறைய திறமை இருக்குதாங்க.
மேலே சந்தோஷம் உங்களுக்கு ராஜீவனோட இன்றைக்கு நாள் சந்திச்சு கதைச்சு பேசின சந்தோஷமே.
இந்த நாளே எங்களுக்கு நல்ல சந்தோஷமா
ம்
ம் மாறப்போகுதோ சந்தோஷம்.
மாறப்போகுது. அவ்வளோத்துக்கு எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு.
ம்
ம்
இப்படி ஒரு பாட்டு படிச்சு நிறைய அர்த்தங்கள் பண்ணதுக்கு எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு.
ம் ராஜீவன் இனி இனி நாட்களையும் நல்ல மாதிரி முடியும் என்ன?
ஆமாம்.
கண்டிப்பா.
ஓ சந்தோஷமா முடியும்.
கட்டாயம் இந்த தொடர்புகள் நீடிக்கும். ஏன்னா நாங்கள்
ம்
ம் ம்
எல்லாம் நீங்க போன அப்புறம் கால் பண்ணி கதைப்போம்.
ம் மற்ற எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாம் நிறையா என்ன அப்பா அந்த இது என்ன செக்கப் பண்ணுற வருத்தங்கள் வீடியோ ஒன்று போட்டால் பார்த்தா நிறைய பேர் எல்லாரும் எடுத்து எடுத்து அப்படி இப்படி
ஓகே.
எங்களோட கால் பண்ணி கதைக்கிறதோ.
கதைக்கிறவங்க அப்பா இப்போ அப்பா இதில் நிற்க காணிக்காரன் கதைக்கக்கூடிய இருக்கும்.
ஆ
ம்
என்றால் அன்றைக்கு நான் என்ன சில பேர் சொன்னேன்னா இந்த வேலைகள் வந்து இப்போ இந்த கேடி ஆப்ரேஷன் இதை விட இந்த பல பலத்தமான வேலைகள் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு அவர்கள் சொல்லுவார்கள்.
ம்
ஆமாம்.
ஆ அது அந்த மாதிரி செய்யலை தான் செய்யலை, சும்மா சில சில இடங்கள்ல வேலை போகிற இல்லை.
அதை செய்ய வேண்டாம். செய்கிற அப்போ வேலைக்கு போகிற இல்லை தானே?
ஆனா வேலைக்கு போகாமல் இருந்து கொண்டு இருந்துட்டு அப்பால் ஒருக்கா செய்கிறது அது இன்னும் கூடாது, அதுவும் கூடாது.
வேலைக்கு போகிற இல்லை தானே? அதுவும் கூடாதோ? அப்போ செய்ய வேண்டாம்னு சொன்ன வேணும்.
ம் அதையும் உண்மையை நன்றியை தெரிவிக்கணும்.
ஓ
காரணம் என்ன சொன்னால்,
உண்மை
மேசி
எங்கே எங்கே இருந்தால் கூட நாங்கள் கவனியாக விட்டால் கூட எங்களில் இருந்து உங்களை கரிசனியாக எங்களோட தொடர்பை எடுத்து எங்களோட கதைச்சு கொண்டு இருக்கிறதுக்கு மிகவும் நன்றி சொல்லுவோம்.
உண்மைதான். கட்டாயம். ஓ நேற்றும் ஒரு அம்மா ஒரு ஆள், நேற்றுல
ம்
கண்டிப்பாக.
முந்தின நாள் ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து சுவிஸ்ல இருந்து எடுத்து கதை கேட்க சொல்லியிருந்தவா, இப்படி சாப்பாட்டு விஷயங்களையும் கொஞ்சம்
ஓம் ஓம்
கவனிக்க சொல்லியோ.
கவனிக்க சொல்லி.
செலக்கையாக லிமிட் ஆக்க சொல்லுங்க, கொஞ்சம் எண்ணெய் சாப்பாடுகள் அப்படியான சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி.
ஓம் கண்டிப்பாக. ம்
என்னோட ஒரு வயசு வந்தா கொஞ்சம் நான் கட்டுப்பாடாக இருக்கிறேன்.
உண்மையாக நாங்கள் கவனிக்காம விட்டால் கூட உண்மையான எத்தனையோ பேர் என்னோட சந்திப்பை கண்டிப்பாக கதைச்சி என்னுடைய உடமையிலே குறித்து இவ்வளோ சந்தோஷம் உண்மையெல்லாம் கதைச்சிருக்கிறதெல்லாம்.
ஓ
ஆனா எவ்வளவு பேர் பயந்து போட்டு நம்ம உங்களை நீங்கள் அப்படி கதை கேட்கல.
ஆமாம்.
ம்
ம் பயப்படுறதுக்கு அப்படி என்ன வாரம் ஒரு நிம்மராச்சு
ஆ
அதான் நம்ம இன்னைக்கு நாள் நாங்கள் ஒன்று கூடினா ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கா நல்ல கடவுள் நமக்கு நல்ல எதிர்காலத்தை குறித்து நல்ல திட்டங்களை சொல்லியிருக்கிறார்.
அதனால். ம்
என்ன அப்போ பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் இல்லை.
ம்
அன்பில் என்ன, கடவுளோடு இணைந்திருந்தால் ஒரு அன்பான ஒரு வாழ்வு. அப்போ அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்குறோம் இல்லை. அப்போ எங்களுடைய எதிர்காலம் வந்து எப்படி இருக்கிறது, சுகத்தை கடவுள் தந்திருக்கார், என்ன சந்தோஷத்தை தந்திருக்கார், சமாதானத்தை தந்திருக்கார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதைத்தான் நாங்கள் பேசுகிறவர்களாக அவருடைய சாயலாக நாங்கள் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் போகிற இடங்கள்ல வந்து கூடுதலாக காணப்படுறது சில நேரங்களில் சரீரம் தானே, அதில் வருத்தங்கள் துன்பங்கள் பலவீனங்கள் காணப்பட்டாலும் அதை நாங்கள் பெருசாக மற்றவர்களோட பகிர்ந்து கொள்றதை பார்க்கலும் கடவுள் இன்றைக்கு நமக்கு வச்சிருக்கிற சுகம் சந்தோஷம் சமாதானம் இதுதான் எனக்கு ஆளுகை செய்யும்ன்றதை நாங்கள் பேச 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 அது வேலை செய்யும் உருவாகுமே.
உருவாகும்.
நான் ரஜீவன் அதுதான் ரஜீவனுக்கு நாங்கள் சொல்லிக்கிறாக்கு, நீங்கள் வந்து இன்னும் வந்து கடவுள் அப்படி எல்லாம் ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் அற்புதத்தை செய்தார் என்றதை நீங்கள் அதை கேட்டு கேட்டு விசுவாசிங்க.
ஆம் ஆம்
உங்களுக்குள்ளாக விசுவாசம் ஒன்று பெருகைகளை நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறது சில குறைவுகளாக இருந்தால் அதெல்லாம் நிறைவாகும். ஒரு நேரம் வந்து ஆண்டவர் அற்புதத்தை செய்ய காண செய்வார், அதை உங்களை காணக்கூடியதாக இருக்கும் என்றதை ரஜீவனுக்கு நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு.
ம்
அப்போ ஓகே, சந்தோஷமே இன்றைக்கு நாங்கள் எல்லாரும் சந்து உங்களுக்கு ஒரு காணொலியாக தந்துக்கிறோம்.
ஆ எங்களுக்கு சந்தோஷம்.
ஓ
ரஜீவன் நல்ல பாடல்கள் இன்றைக்கு அதில் அப்பா அம்மா அந்த வழியாக எல்லாரோட சந்தித்து நாங்கள் ஒரு காணொலியாக பதிவு செய்திருக்கோம். என்ன அப்போ ரஜீவன் வேறு என்ன சொல்ல போறீர்கள்?
ஓ
வேற என்ன, சில பேர் இந்த வீடியோவுக்கு வேறு ஏதோ தெரியாது, சில வீடியோக்களுக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் எழுதுகிற ஆட்கள் சில பேர் இருக்கிறோம். கடவுள்ன்ற பார்வையில் கூட சாத்தானுன்னு சொல்லப்படுற சில பேர் இருக்கிற மாதிரி இருக்கினம். இப்போ அதால் அவைகளுக்கு சொல்லிக்கொள்கிற விடயம், எல்லாருடைய காணொலியிலையும் எந்த முகத்தை பார்க்குறதால ரஜீவனை காட்டி காட்டி இவங்கள் தங்களுக்கு பெருமை தர்றாங்களு எல்லாம் சில பேர் நினைப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை, இதெல்லாம் ஒரு சின்ன நினைவாக எடுத்து வச்சுக்கொள்கிற ஒரு ஞாபகமாக எடுத்து வச்சுக்கொள்றதுக்கு
ஆமாம்.
நினைவும் ஒரு அன்பின் நிமித்தம்.
அவ்வளவுதான், மற்றும்படி வேறு ஒன்றுமே இல்லை.
ம்
அதை நான் இந்த இடத்துல ஒரு பொறுப்பான ஒரு தம்பி என்ற வகையில் எல்லாருக்கும் இப்போ நான் அதை வந்து சொல்லிக்கொள்ள வேணும்.
ம் ம்
எல்லாமே ஞாபகம். அதை விட இது வந்து ஆற்ற வெப்புறத்துலையும் இல்லை, என்ன தங்களோட விருப்பத்திலையும் இல்லை, நானாக விருப்பப்பட்டு தான் அண்ணா ஒரு வீடியோ உண்டு காணொலி உண்டு எடுத்து வச்சா ஞாபகமாக இருக்குமென்னு சொல்லி எந்த விருப்பத்துக்கமே தான் எல்லாருமே காணொலியாக அதை பதிவு செய்யணும்.
ம் இன்றைய நாள் நாங்கள் ஓய்வு நாளில் பதிவிட்டிருக்கிறோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அது ரஜீவனோடையும் சொல்லிக்கிறதுக்கு அடுத்த கட்ட முறைகளை இன்னும் ரஜீவன் வந்து இன்னும் பெரிய மாற்றங்களோட வருவாருன்றதை நாங்கள் நம்புகிறோம்.
ஐயோ உண்மைதான்.
உண்மையில அதுக்கான ஒரு
ம் ம்
ஆளுக்கு கடவுள் சொன்ன மாதிரி எல்லாம் உடம்புல எல்லாத்தையும் வச்சு.
ஒரு பதிவாக இருக்கும். ஓ, உடம்பு
ம்
ஆ
நம்மைக்கும் ரஜிவன் மாற்றத்தோட வருவார்ன்றதை நான் நம்புகிறேன்.
ம்
மற்றது இந்த என்ன பேட் கமெண்ட்ஸுகள் அதுகள் எல்லாம் வந்து நாங்கள் பெருசாக கண்டுக்கிறேன்னு சொல்லுவோம்.
ம்
ஆமாம்.
இப்போ உலகத்தில் பாருங்க, ஒரு மனிதனுக்குள்ளாக குறைகள் பிரச்சனைகள் இருக்குது.
ம்
அதுபோல் நான் மனுஷர்கள் பேசுகிற மாதிரி தான் சில நேரங்களில் அப்படி இதுகள் வரும். அதில் நாங்கள் கண்டுக்கிறோம். எல்லாம் அறியாமையினால் சில
ம்
அது
இதெல்லாம் அறியாமையினால் சில கட்டங்கள் இதுகள் எல்லாத்தையுமே நாங்கள் அதுகளையும் பார்த்து தண்டே அது என்ன எழுதி போட்டு எழுதி போட்டு போட்டும் நாங்கள் எங்கட பாட்டு
ம். ஆமாம்.
ஆமாம்.
என்ன இருக்கிறது.
ம்.
ஓகே, சந்தோஷம். இல்லை ரஜீவனுக்கும் வந்து நன்றியா. பாடலா பாடல்களை குடும்பத்துக்கு
அதான் நன்றி.
ஓகே ஓகே ஓகே.
பாடல்கள் பாடி தந்திருக்க நல்லா சோத்த
ம்
ஓகே,
சந்தோஷம்.
ம்.
சரி, அப்போ நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே.
இந்த வீ- சரி, இந்த வீடியோ
ஆமாம்.
முடிச்சுக்கலாம்.
பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய்.